எஸ், இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது ராபர்ட் கேவ் என்ற ஒரு அழகான குகை பகுதி. அப்படியே கீழே பாருங்க, நீரோட்டம். அப்படியே அழகா பொடிநடையா மக்கள் போய்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் போறாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க. அழகை ரசிப்பதற்காகவே பிறந்தவர்கள் இவர்கள் போல. கங்கணம் கட்டி கொண்டு சொல்லுவாங்கல்ல, பார்த்தே தீருவேன்னு, அப்படி பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவா, அழகு மலராட அபிநயங்கள் கூட. நல்லா இருக்கா? எப்படி இருக்கு பாருங்க. உண்மையாலுமே இந்த கைபேசிக்கு முதல் முறையா நல்ல தீனி கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். குகைக்குள் ஒரு பயணம். தெரியுதா உங்களுக்கு? சுத்தீரி குகையா இருக்கு. மக்கள் பாருங்க, மக்கள் அப்படியே நிறைஞ்சிருக்காங்க. அப்படியே பாருங்க, பாருங்க. எப்படி வியூ எப்படி இருக்கு பாருங்க. Super, super, super. Sorry. Okay?
Okay.
Right. பாருங்க, மக்களுடைய திரள் இந்த இயற்கையை அப்படியே அள்ளிக்கிட்டு போறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. அப்படியே டீச்சர், அப்படியே கேமரா தூக்கி காட்டுங்க. அப்படியே கீழே இறக்குங்க. அப்படியே. இது ஒரு நீண்ட பயணம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோமீட்டர் குகைக்குள்ள போயிட்டு இருக்கோம் நம்ம. சரியா? பாருங்க, நல்லா இருக்கான்னு நாலு பேர் நகர்த்துங்க.